நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய என்று தொடங்கும் திருப்பாவையின் பொருள் எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகைக் கதவை திறப்பாயாக மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலியெழுப்பும் பறை சிறுமுரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான் அதனை பெற்று அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம் அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம் அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதல்லேயே சொல்லிவிடாதே மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக விளக்கம் ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார் ஒருவேளை அதவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே நீ செய்யப்போவது உற்படவா போகுது போன்ற அவசகனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம் சொற்கள் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள் நன்றி